வணக்கம். Makkal Sattam News. சேலம் ஜெயம் கலை கோட்டம் சார்பில் சிலம்பம் விளையாட்டுப் போட்டிகள் ஜீனியர், சீனியர், சூப்பர் சீனியர், ஆண், பெண் இருபாலருக்கும் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் போட்டிகள் துவங்கியது. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக கலை மற்றும் விளையாட்டுகளுக்கான பயிற்சி நிலையம் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதில் ஜெயம் கலை கோட்டம் பயிற்சி கூடத்தில் பயிற்சி பெற்ற வீரர், வீராங்கனைகள் போட்டியில் கலந்து கொண்டனர். மேலும் சேலம், தர்மபுரி, ஈரோடு, ஆத்தூர், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் இருந்து ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு விளையாடினார்கள். மேலும் இப்போட்டியில் ஒன்பது பள்ளிகளில் இருந்து பத்து வயது முதல் பதினேழு வயது வரை உள்ள மாணவ, மாணவிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விளையாடினார்கள். இப்போட்டிக்கு ஜெயம் கலை கோட்டத்தின் தலைவர் அங்குமாணிக்கம் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை ஆற்றினார். ஜெயம் கலைக்கோட்டம் தொழில்நுட்ப இயக்குனர் குமர மணிகண்டன் முன்னிலை வகித்தார். இப்போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளராக சேலம் மாவட்ட வழக்கறிஞர் சங்க துணைத் தலைவர் சுகவனேஷ் போட்டியை துவக்கி வைத்தார். போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் வீரர், வீராங்கனைகளுக்கு ஜீவா பப்ளிக் பள்ளியின் தாளாளர் பத்மநாபன் வெற்றி பெற்ற வீரர், வீராங்கனைகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். ஜெயம் கலைக்கூடம் நிர்வாகி பேசும் போது சிலம்பம் பயிற்சி உடல் ஆரோக்கியத்திற்கும் தற்காப்பிற்கும் சிறந்த விளையாட்டு என தெரிவித்தனர். இப்போட்டியின் முடிவில் ஜெயம் கலைக்கோட்டம் நடராஜ், வழக்கறிஞர் ராஜா ஆகியோர் அனைவருக்கும் நன்றி கூறினார்கள்.
இப்போ இந்த மாணவர்கள் பண்ற எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க பெற்றோர்கள் சைடில். அதாவது நம்மளுடைய குழந்தைகள் எல்லாருமே இப்போதான் வந்து ஆரம்பிக்கிறாங்க இந்த பிலோ டென் கேட்டகரி. சரியா? ஃபியூச்சர்ல போறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாள் வீச்சு, சரிங்களா? இது வந்து ஒற்றை கம்புன்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாம் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கப்ப நம்மளோட குழந்தைங்களும் வந்து ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ரெடி ஆவாங்க. அதே போல கிரவுண்ட் ப்ராக்டிஸ் பண்றவங்க இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களும் நல்லா வந்து செய்யறத பார்த்துருப்போம். இதை பண்ண சொல்றாரு.
ஸ்டார்ட் பண்ணுவோம், பண்ணு. இந்த கலையை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ஆண்கள் என்ற எந்த பாகுபாடுமே இல்லை. எல்லாருமே கத்துக்கக்கூடிய ஒரு உன்னதமான கலை. இன்றைய சூழ்நிலையில ஆண் குழந்தைகளோட பெண் குழந்தைகளுக்கு வந்து இந்த கலையை நம்ம வந்து கண்டிப்பா சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா ஒரு தைரியம், தன்னம்பிக்கையை வந்து ஊட்டக்கூடிய ஒரு அருமையான உடற்பயிற்சியும் கூட இது. மனோதைரியம், உடற்பயிற்சி. ஓகே, நன்றி, வணக்கம். இந்த.